tubetamil வணக்கம். அவசர செய்தி. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமைனி இஸ்ரேல் மீது நேரடியான போரை தொடுங்கள் என்று தன்னுடைய முப்படைகளையும் அழைத்து பேச்சை நடத்தி இருக்கின்றார் என்று நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. 3 ஈரானினுடைய அதி உயர் மட்ட தலைவர்களினுடைய தகவலை அடியொற்றி இந்த செய்தியை வெளியிடுவதாகவும் நியூயார்க் டைம்ஸ் கூறுகின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு பின்னர் இந்த உத்தரவு இடப்படவில்லை. இதற்கு முதலாக புதன்கிழமை அன்று ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் தன்னுடைய படை பிரிவினரை அழைத்து இந்த பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார் என்றும், நீங்கள் சகல வழிகளிலும் இஸ்ரேலுடன் இனி மறைமுகமான ஒரு போர் தேவையில்லை, நேரடியான ஒரு போரை ஆரம்பியுங்கள் என்று கூறி அவர்கள் அதற்கான திட்டங்களை இடுகின்ற வேளையில் திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக அதிகாலை 2 மணிக்கு ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் தங்கியிருந்த ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. எதிர்பாராத விதமாக வந்த ஏவுகணை குறி தவறாமல் அவரை கொன்று தள்ளியது. இந்த விடயம் ஈரானில் பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் எப்படி இது சாத்தியமானது என்றும் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நவீன ஏவுகணை தொழில்நுட்பத்தில் குறி தவறாத AI தொழில்நுட்பம் இருக்கின்ற காரணத்தினால் அதன் பின்னணியிலான அதி சிறந்த ஏவுகணைகளை பாவிக்கின்றார்களா என்பது கூட இன்றைய தொழில்நுட்பத்தில் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் இது பற்றிய செய்திகளை ஊடகங்களில் காண முடியவில்லை. இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கின்ற புதிய சிப்கள் மிக மோசமானவை. துல்லியமாக குறி தவறாமல் 1 மீட்டர் இடைவெளிக்கு உள்ளே தாக்குதலை நடத்தக்கூடியதாக இருப்பதனால் இது பாரதூரமான ஒன்றாகவே இருக்கின்றது. ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள் மற்ற விடயங்களை குறிவைத்து தாக்குங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு தனியே ஈரான் மட்டும் செல்வது அல்ல, சிரியா, ஏமன், ஈரான், ஈராக் ஆகிய 4 நாடுகளையும் இணைத்து ஒரு பெரும் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கான திட்டம் தீட்டப்பட்டதாக மேற்கு நாடுகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் இன்னமும் ஓயவில்லை என்று இஸ்ரேலிய பிரதமருக்கு போர் குறித்த ஆலோசகராக இருக்கின்ற ஆமோஸ் ஜட்லின் தெரிவிக்கின்றார். இந்த தாக்குதல் மிக ஆழமாக செல்ல போகின்றது. இது வெறுமனே ஒரு 100 மீட்டர் ஓட்டம் அல்ல, இது மரதன் ஓட்டம் போல செல்ல போகின்றது அடியாழம் நோக்கி என்றும், இது ஒரு முஞ்சன் தாக்குதல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முஞ்சன் தாக்குதல் என்றால் ஜெர்மனியினுடைய முஞ்சன் நகரம், அங்கே நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் 70களில் 11 பேர் மரணமடைந்தார்கள். இவர்களை தேடி இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்தவர்களின் மீது நடத்தப்பட்ட வேட்டையாக அது இருந்தது. அதுபோலத்தான் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்ட விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் அவர்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் அவர்களை தேடி அளிக்கும்படி இஸ்ரேலினுடைய கேபினட் கடந்த நவம்பர் மாதம் உத்தரவு வழங்கிவிட்டது என்றும், அது ஹமாஸினுடைய முன்னணி தலைவர்கள் கட்டாரில் இருந்தாலும் எகிப்தில் இருந்தாலும் தீர்ப்பு தீர்ப்பு தான் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். எனவே இந்த விவகாரம் இப்படியே நின்று விடாது, இது மேலும் நீண்டு செல்லும் என்பதுதான் இன்றைய நிலை என்றும், அதற்கான அச்சாரம் கொடுத்தது போலத்தான் இரண்டு பெரும் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியும் இருக்கின்றது.
ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் நேற்றே ஹிஸ்புல்லாவும் அறிவித்துவிட்டது, இஸ்ரேலுடன் நேரடி போருக்கு தாங்கள் தயார் என்றும் தங்களை அதற்கு தான் அழைப்பதாகவும் கூறியிருக்கின்றது. இவர் கூறுகின்ற பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு ராக்கெட் வருமாக இருந்தால் லெபனான் மீதான ஒரு போரை அதுவே ஆரம்பித்து வைக்கும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இஸ்ரேலிய மக்களை பொறுத்தவரையில் தங்களுடைய ஏவுகணை சிஸ்டம் மிகவும் சிறப்பானது, அவை தங்களை பாதுகாக்கும் என்று கருதுவதாக அவர் கூறுகின்றார். இந்த போரானது சாதாரண போர் அல்ல, மத்திய கிழக்கு வெடித்து சிதறப்போவதை இனி தடுக்க முடியாது என்கின்ற இடத்திற்கு இஸ்ரேல் வந்து இஸ்ரேலினுடைய நிகழ்ச்சி திட்டம் அப்படி இருப்பதும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் பேசி 3 நிமிடங்கள் தொடர் கைதட்டல் விழுந்ததும் விளையாட்டான ஒரு விடயம் அல்ல. அத்தருணம் அவர் பிரச்சனைகளை நான் முடித்து வைக்கின்றேன். வின்ஸ்டன் சர்ச்சில் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் பேசிய பொழுது நீங்கள் ஆயுதங்களை தாருங்கள், நான் போரில் வென்று காட்டுகின்றேன் என்று கூறியதையே தானும் கூறுகின்றேன் என்று தெரிவித்த அவர் அதிநவீன ஆயுதங்களை தாருங்கள், மத்திய கிழக்கை வென்று காட்டுகின்றேன் என்று அமெரிக்காவில் கூறிவிட்டு அவர் வந்திறங்கிய பின்னர் தான் இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதைவிட முக்கியமான விடயம் ஈரானினுடைய அடுத்த கட்ட தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த செய்தியில் இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.